அன்பார்ந்த வலைத்தள நண்பர்களுக்கு Rasa Esan இன் பணிவான வணக்கங்கள். நாம் எப்படி குளிக்க வேண்டும், இந்த குளியல் முறை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. ஒரு மனிதன் குளித்தல் அப்படிங்கிறது அவனுடைய உடலை குளிர்வித்தல் அப்படின்னு அர்த்தப்படும். ஆக இந்த உடலை எவ்வாறு சரியான முறைப்படி குளிர்விக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேங்க உங்களுக்கு. முதல்ல தண்ணீரை எடுத்து இரண்டு கைகளையும் முதல்ல கழுவணுங்க. அதுக்கடுத்து கைகள்ல இருந்து அடுத்து முழங்கை வரைக்கும் கழுவணும். அடுத்தது இரண்டு கால்கள், கால்கள்ல இருந்து முழங்காலையும் கழுவணும். முழங்கால இருந்து கீழே கால் வரைக்கும் கழுவணுங்க. அதற்கு அடுத்தபடியாக பிறப்புறுப்பு, பிறப்புறுப்புல நல்லா அந்த நீரை வந்து நல்லா உள்புறமாக செலுத்தி அந்த பிறப்புறுப்பை கழுவணும். அடுத்தது ஆசன வாய், பிறகு நாபிக்கமலம், அதாவது தொப்புள் பகுதி, அதற்கு அந்த நாபிக்கமலத்துக்கு நேர் பின்னாடி இருக்கக்கூடிய முதுகு பகுதி, அதை அந்த இடத்துலையும் தண்ணீர் விட்டு கழுவணும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டு அக்குள் பகுதிகள், அதாவது இரண்டு கைகளுக்கான கைகளுக்கு கீழான இருக்கக்கூடிய அக்குள் பகுதி, இரண்டு தொடையுடைய இடுக்குகள், அங்கே வந்து நீர் ஊற்றி கழுவணும். அதுக்கப்புறம் முகத்துல நீர் ஊற்றி கழுவணும். அடுத்தது வாய் கொப்பளிக்கணும். அடுத்தது மூக்குக்குள் நாசிக்குள் நீரை வந்து இப்படி செலுத்தி அந்த நாசியை வந்து சுத்தம் பண்ணணும். அடுத்து கைகளில் தண்ணீரை அள்ளி, இந்த உள்ளங்கையில தண்ணீர் நிற்கும் அள்ளினீங்கன்னா அந்த தண்ணீரை வந்து இப்படி கண்ணில் இப்படி கண்ணால் திறந்து வச்சுக்கணும். திறந்து வச்சுக்கிட்டு இப்படி பதிச்சிங்கன்னா தண்ணி வந்து கண்ணில் படும், கண்ணுக்குள்ளார. இந்த மாதிரி ரெண்டு கைகள்லையும் தண்ணீர் அள்ளி அப்படி நல்லா கண்களை அந்த தண்ணியில வச்சு அலசணுங்க. அடுத்தது செவிகள். செவியில வந்து உள்மடல் வெளிமடல் ரெண்டுலையுமே வந்து தண்ணி இப்படி நல்லா தொட்டு இந்த விரலால உள்மடல் வெளிமடல் பின்மடல் இந்த மூணு மடலையும் நல்லா விரலால சுத்தப்படுத்தணுங்க தண்ணீர் வச்சு. அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக உச்சந்தலையில தண்ணியை வந்து வச்சு நல்லா தேய்க்கணும். உடல் வந்து நல்லா குளிர்ந்து போற அளவுக்கு உச்சந்தலையில தண்ணீர் வச்சு தேய்க்கணும். அதுக்கப்புறமா தண்ணீரை அள்ளி இரண்டு தோள்கள், இடது தோள் வலது தோள், பிறகு தலை, உச்சந்தலை, இந்த மாதிரி நினைக்கணுங்க. இந்த மாதிரி நாம குளித்து கொண்டு வரும் பொழுது நம்முடைய உடல் சரியானபடி குளிரும், சரியான விகிதத்தில் சரியானபடி குளிரும். நம்மளுடைய உடல் வந்து அந்த தண்ணீருடைய அந்த வெப்பநிலை இருக்கு பார்த்தீங்களா, நான் தண்ணீருடைய தட்பமான நிலை, அந்த தட்பமான நிலைக்கு தகுந்த மாதிரி நம்முடைய உடல் வந்து தயாராகிடும். அதுக்கப்புறமா நீங்க தலையில் தண்ணீர் ஊற்றும் பொழுது அந்த உடனடியான மாற்றம்ங்கிறது உங்களுடைய உடலை பாதிப்புக்கு உள்ளாக்காதுங்க. மிக்க நன்றி அன்பர்களே.